ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். நம்ம நகரத்தார்கள் தாங்கள் இருக்கக்கூடிய ஊர்களில் இப்போ அடிக்கடி செட்டிநாடு சந்தை அப்படிங்கிற நிகழ்ச்சியை நடத்துகிறாங்க. இந்த செட்டிநாடு சந்தைக்கு தமிழ்நாட்டு மக்களிடையே நல்ல வரவேற்பு இருக்குது. இந்த சந்தையில் நாம் போடக்கூடிய ஸ்டால்களில் நல்ல அமோகமான வரவேற்பை பிடிக்கக்கூடிய ஸ்டால்கள் என்னென்னா, நம்ம செட்டிநாட்டு பலகாரங்கள், நம்ம செட்டிநாட்டு நகைகள், செட்டிநாட்டு கூடைகள் அப்படின்னு நம்ம கலாச்சாரத்தை மையமாக வச்சு போடக்கூடிய ஸ்டால்கள் ரொம்ப வெற்றி அடைகின்றன. அந்த மாதிரி சமீபத்தில் ராஜா முத்தையா மன்றம் மதுரையில் நடந்த மகளிர் சங்கமம் நிகழ்ச்சியில் நடைபெற்ற ஸ்டால்களில் திருமதி கண்ணாத்தாள் சிந்தாமணி ஆச்சி அவர்களும், திருமதி மீனா குமாரி, திருமதி முத்துக்கருப்பி சொக்கலிங்கம், திருமதி ஆனந்தி சிவலிங்கம் இவங்கெல்லாம் ஸ்டால்கள் போட்டிருந்தாங்க. அந்த ஸ்டால்களில் விற்பனையான பொருட்களையும் அவங்க அந்த பொருளோட விளக்கத்தையும் இந்த வீடியோவில் கேட்கலாம் வாங்க.
அவிச்சு தாளிக்க வேண்டியதுதான்.
இது
இந்த கோதுமை இடியப்பம் நம்ம பச்சை தண்ணி ஊற்றி பிணைஞ்சிட்டு அப்படியே இடியப்பம் நான் புழிஞ்சு தாளிக்கலாம், இனிப்பு போடலாம். ரொம்ப நல்லா இருக்கும்.
பச்சை தண்ணியை
கேப்பம்மா. கொதிக்க வைக்கக்கூடாது, தண்ணி கொதிக்க வைக்கக்கூடாது.
அப்ப வறுத்துருக்க வறுத்து அரைச்சு
வறுத்து தான் எடுக்கணும். வறுத்து தான். கொலக்கட்டைக்கு கொலக்கட்டை வெண்ணி. வாங்க வாங்க வாங்க, வந்து வாங்க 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 வாங்க.
முடிச்சிட்டு வர்றோம்.
என்ன செட்டிநாட்டு ஐட்டமெல்லாம் விற்கிறதுக்கு போட்டிருக்கீங்களா ஸ்டாலில்? சரி, எல்லாத்தையும் சொல்லுங்கள் எப்படி செய்கிறதுன்னு.
நாங்கள் இது எல்லாமே வீட்டில் செஞ்ச அவ்வளோமே ஹோம்மேடு தான். இப்போ தேங்குளம்லாம் நாங்கள் வீட்டில் தான் புழிஞ்சிருக்கோம். இது வந்து ஒரு படி தேங்குளத்துக்கு அரிசி பச்சரிசி ஒரு படி எடுத்து, ஒரு படி பச்சரிசி எடுத்து நல்லா கழுவி காய போட்டுட்டு நல்லா காய்ச்சலாக அதுக்கு காலரிக்கு அப்படியே உளுந்து 3 உலக்கு உளுந்து எடுத்து லேசாக கை பொறுக்கிற சூடுக்கு வறுத்து வறுத்து கொட்டிட்டு ரெண்டையும் கலந்து மிக்சியில் போய் இதில் மிஷினில் கொடுத்தோம். மதுரை மிஷினில் நல்லா இருக்காது, நாட்டசங்கோட்டையில் காரைக்குடி அந்த மாதிரி நம்ம செட்டிநாடு பகுதியில் உள்ள மிஷினில் தான் நல்லாயிருக்கும். வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும் தேங்காய் புளிச்சா. அங்கே அரைச்சாந்து நல்ல எண்ணெய் வாங்கி தேங்காய் எண்ணெயில் புளிஞ்சிருக்கோம். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கும் தேங்காய்.
தேங்காய் எண்ணெயில் பிழிஞ்சு யாரையும் கேட்டால் கடலை எண்ணெயிலையும் புழிஞ்சு கொடுக்கும்.
கொடுப்போம். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் விலை கூட, ரீஃபைண்ட் ஆயில் கொஞ்சம் விலை குறையும்.
ரீஃபைண்ட் ஆயில்.
அதனால அருமையாக இருக்குது டேஸ்ட்டு. சுத்தமான ஹைஜீனிக்காக தயாரிச்சிருக்கோம். இது வந்து
நல்லா இருக்கு.
அச்சு முறுக்கு போட்டிருக்கோம்.
அச்சு முறுக்கு போட்டிருக்கோம், அதிரசம் போட்டிருக்கோம், கருப்பட்டி பணியாரம்,
அச்சு முறுக்கு சூப்பராக இருக்கே.
இதுவும் கிரைண்டர்ல ஆட்டி பண்றது.
கிரைண்டரில் ஆட்டி பண்ணுறது.
சத்து
ஒரு படிக்கு வீசப்படி உளுந்து.
இதெல்லாம் என்னென்ன சொல்லுங்க.
கருப்பட்டி பணியாரம்.
இது கருப்பட்டி பணியாரம் எதனாலன்னா இப்ப நமக்கு பிள்ளையார் நோன்பு வந்ததுனால
அது நிறைய பேர் கேட்டாங்க, அதனால நாங்கள் இதே மாதிரி
இப்ப வந்து இந்த
எல்லாருக்கும் சாப்பிட தான் தெரியும், செய்ய தெரியாது.
கருப்பட்டி பணியாரம், அதிரசம்,
அதிரசம், உப்பு மாவு, சத்து மாவு, அப்பளம், ஜவ்வரிசி வத்தல், இது மிளகா வத்தல், தக்காளி வத்தல், கிள்ளு வத்தல், தேங்காய் மாவு.
மாவு,
அது வந்து கூழ்
தேங்காய் மாவு மாவாவுமே கிடைக்குது.
ஆமாம், தேங்காய் மாவும் சாப்பிடலாம், மாவா வாங்கி புழிஞ்சு சாப்பிடலாம். இட்லி பொடி, கூழ் மாவு, கருவேப்பிலை.
எக்கச்சக்கமான விலை ஆச்சு.
320 ரூபா பூண்டு கிலோ. நார்த்தங்காய் ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், தோசைப்பொடி.
வாங்குறதுக்குலாம் ஒரு பை ஃப்ரீயா?
கூட ஃப்ரீ. பையன் ஏன் கேட்குற?
இந்த பை இது சாக்கு பை.
கூடைய கேளு.
சணல் பை. இது வந்து பேசே நல்லா அகலமாக இருக்கும்.
எவ்வளோ?
10 கிலோ வெயிட்டு.
நல்ல வெயிட்டாங்க, நல்ல அகலம்.
சணல் மாதிரி ரொம்ப.
ஆமா,
அப்படி தாங்க மடிச்சு நம்ம ஊருக்கு கொண்டு போகிற வைக்க சட்டை பிஞ்சு போகாது.
ஊருக்கு கொண்டு போகலாம்.
மடிச்சு கொண்டு போகலாம்.
Travelling kit.
நல்ல பேஸ் அகலமாக நல்ல பை.
இது வந்து டிராவல்.
எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.